Hi netizens, welcome to Whiteboard Nation. நான் உங்க அனீஷ்.
வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க ஒருத்தன் புத்தர்கிட்ட போயிட்டு, புத்தரே என் வாழ்க்கையோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறான். இதை கேட்டு சிரிச்சுக்கிட்டே புத்தர் ஒரு பளபளக்கிற கல் எடுத்து அவன் கையில கொடுத்து, முதல்ல இதோட மதிப்பு என்னன்றதை போய் தெரிஞ்சுக்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இந்த கல் எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு அங்க உள்ள கடைகள் எல்லாம் இதை விற்கப்பாரு, ஆனா யார்கிட்டே அந்த கல்லை வித்துறாத அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இதை கேட்டு குழப்பமடைகிற அந்த மனிதன், சரி புத்தரே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல் எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போறான். மார்க்கெட்ல ஒரு ஆரஞ்சுக்கு கடைக்கு போற இந்த மனிதன் அங்க உள்ள வியாபாரிட்ட இந்த கல்லை வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு அவன் கேட்கறான். அந்த வியாபாரியும் அந்த கல்லை கையில வாங்கி நல்லா உத்து பார்த்துட்டு, சரி இந்த கல்லுக்கு நான் ஒரு கிலோ ஆரஞ்சு தரேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த மனுஷன் அந்த கல்லை திரும்ப வாங்கிக்கிட்டு இப்போ ஒரு காய்கறி கடைக்கு போறான். இப்ப அங்க காய்கறி விற்கிற ஒருத்தர்கிட்ட இந்த கல்லை காட்டி இதை வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அவரும் அந்த கல்லை வாங்கி நல்லா உத்து பார்த்துட்டு, சரி நான் உனக்கு ரெண்டு கிலோ வெங்காயம் தரேன் அப்படின்னு அந்த காய்கறி விற்கிறவர் சொல்றாரு. ஆனா அந்த மனுஷனுக்கு அது திருப்தியா இல்ல. அதனால மறுபடியும் அந்த கல்லை அவனே வாங்கிக்கிட்டு வேற ஒரு கடைக்கு போறான். இப்ப அவன் ஒரு தங்க நகை கடைக்கு போறான். அங்க போயிட்டு இந்த கல்லை காட்டி இதை வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கறான். அந்த கல்லை வாங்கி பார்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப ஆச்சரியம் அடைகிற அந்த நகை கடைக்காரரு, நான் உங்களுக்கு ஒரு கிலோ தங்கம் தரேன்னு சொல்றாரு. உடனே இதை கேட்டு ஆச்சரியமாற அந்த மனுஷன், இல்ல முடியாதுன்னு சொல்ல, உடனே அந்த நகை கடைக்காரரு, சரி நான் அஞ்சு கிலோ தங்கம் தரேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு ரொம்ப ஆச்சரியம் அடைகிற அந்த மனுஷன், இல்ல என் குரு இதை யார்கிட்டையும் விற்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் உடனே அந்த கல்லை வாங்கிட்டு அங்கிருந்து புறப்பட்டு போயிடுறான். இப்ப அவன் ஒரு வைர நகை கடைக்கு போறான். அங்க போயிட்டு அங்க இருக்கிறவங்கள்ட்ட இந்த கல்லை காட்டி இதை வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கறான். அந்த கல்லை வாங்கி பார்த்த அந்த வைர நகை கடைக்காரர் ரொம்ப ஆச்சரியம் அடைகிறாரு. அவர் கண்ணையே அவர்னால நம்ப முடியல. அவர் வேகமா ஓடி போய் ஒரு ரெட் வெல்வெட் துணியை விரிச்சு அதுக்கு மேல அந்த கல்லை வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அது முன்னாடி அவர் தலை வணங்கி நிக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த மனுஷன் ஏன் இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு கேட்க, உடனே அந்த வைர நகை கடைக்காரர், உங்களுக்கு எங்க இருந்து இந்த விலை மதிப்பற்ற அந்த வைரம் கிடைச்சது அப்படின்னு கேட்கிறாரு. இது ஒரு ரூபி டைமண்ட், இதுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது, இந்த உலகத்தையே வித்தாலும் இதோட எனக்கு ஈடு இல்ல, அதனால இது ஒரு விலை மதிப்பற்றது அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு ரொம்ப ஆச்சரியமடைந்த அந்த மனிதன் குடுகுடுன்னு வேகமா புத்தர்கிட்ட ஓடி போறான். புத்தர் உடனே என்ன நடந்தது அப்படின்னு கேட்க முழு கதையும் புத்தர் கிட்ட சொல்றான். இப்ப புத்தர் மறுபடி அவன்கிட்ட இப்ப அந்த கேள்வியை கேளு அப்படின்னு சொல்றாரு. உடனே அவன் கேட்கறான், வாழ்க்கையோட மதிப்பு தான் என்ன புத்தரே அப்படின்னு. இப்ப புத்தர் சொல்றாரு, நீ முதல்ல இந்த கல் எடுத்துக்கிட்டு ஒரு ஆரஞ்சு கடைக்கு போன, அங்க அவன் ஒரு கிலோ ஆரஞ்சு உனக்கு தரதா சொன்னான். அந்த காய்கறி கடைக்காரன் உனக்கு ரெண்டு கிலோ வெங்காயம் தரதா சொன்னான். அதே மாதிரி அந்த தங்க நகை கடைக்காரன் உனக்கு அஞ்சு கிலோ தங்கம் தரதா சொன்னான். ஆனா கடைசியா அந்த வைர நகை கடைக்காரன் இதுக்கு விலையே கிடையாது, உலகத்தையே வித்தாலும் இதோட இணைக்கு ஈடு இல்லை அப்படின்னு சொன்னான். இந்த கல்லு மாதிரி தான் நீ ஒரு விலை மதிப்பற்ற வைரம். உன்னை சுத்தி உள்ளவங்க எல்லாருமே அவங்களோட ஸ்டேட்டஸ் வச்சு, அவங்களோட நாலேஜ் வச்சு, அவங்களோட கெப்பாசிட்டி வச்சு தான் உன்னை வேல்யூ பண்ணுவாங்க. ஆனா கவலைப்படாத, ஒரு நாள் இந்த உலகம் உன்னோட உண்மையான மதிப்பை தெரிஞ்சுக்கும். அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில நம்மளும் நம்மளோட வேல்யூ தெரியாமே நம்ம வாழ்ந்துகிட்டு இருப்போம். நம்மளோட வேல்யூ ஆனது நம்மளை நாம எங்க பிளேஸ் பண்றோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்கு. நீங்க உங்களை நீங்களே குறைச்சு மதிப்பிட்டீங்க அப்படின்னா இந்த உலகமும் உங்களை குறைச்சி தான் மதிப்பிடும். உங்களோட வேல்யூ மொதல் உங்களுக்கு நல்லா தெரியணும். உங்களோட வேல்யூவை அடுத்தவங்களை முடிவு பண்ண வைக்காதீங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா அவங்க தான் உங்களுக்கான விலையை நிர்ணயிப்பாங்க. அதனால உங்களுடைய ஒர்த்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான விலையை நீங்களே நிர்ணயிக்கணும். அப்பதான் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய இலக்குகளை நம்ம சீக்கிரமா அடைய முடியும். இந்த பாசிட்டிவ் தாட்டோட இன்னைக்கான வீடியோ முடிவுக்கு வருது. வேற எந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு அதிகமாக இந்த சேனல்ல இருந்து வரணும் அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அது செல்ஃப் டெவலப்மெண்ட்டா இருக்கலாம், மோட்டிவேஷனல் ஸ்டோரியா இருக்கலாம், இல்ல எது மாதிரியா வேணாலும் இருக்கலாம். தயவு செஞ்சு உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட சேர்ந்து அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும்.